இல்ல சிஎம்க்கு அது தெரியுமா தெரியாதா? இப்படி இப்படி ஒரு ஊழல் நடக்குது, இப்படி ஒரு முறைகேடு நடக்குது, இப்படி ஒரு குற்றச்சாட்டு நடக்குது, சிஎம்க்கு தெரியுமா தெரியாதா? மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாம தான் இதெல்லாம் நடக்குதா?
அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே அவர் வந்து சிஎம் செக்ரட்டரிஸ் வந்து சொல்லணும். சிஎம் உடைய செக்ரட்டரிக்கு அனுப்பியிருக்கிறோம், சிஎம்க்கு அனுப்பியிருக்கிறோம். உண்மையிலேயே அவருக்கு வரக்கூடிய கடிதங்கள்லாம் அவர் படித்து பார்க்கிறாரா, இல்லை அவருக்கு யாராவது படித்து சொல்றாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் நான் வைக்கிற பாயிண்ட் என்னன்னா, இவ்வளவு நாங்கள் பேசியிருக்கிறோம், இதை பற்றி கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத நான் பிலீவ் பண்ணுறேன். கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அதை மீறியும் இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ நேற்றுக்கு கைது பண்ணியிருக்கிறாங்க, அங்கே போய் போகும்பொழுது கைது பண்ணிருக்கிறாங்க. அப்போ இது எதுவுமேவா தெரியாமல் இருக்கு? அப்போ இது எதுவுமே தெரியாமல் இருந்தாருன்னா உண்மையிலேயே அவர் ஒரு
இல்ல நீங்க கைது பண்ணது கூட எந்த சேனல்லையும் வரலையே. கைது ஆயிருக்கீங்களா, கைது ஆனீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆமாம் அதான் அப்படிதான் கேட்பாங்க. ஸோ பட் இவ்வளோ விஷயங்கள் கண்டிப்பாக செக்ரட்டரி லெவலில் இங்கே தான் போயிருக்கும். அப்போ ஒன்று அவருக்கு இந்த விஷயமே தெரில அப்படின்னா உண்மையிலேயே அவருடைய நிர்வாகம் கேள்விக்குரியது. இரண்டாவது, அது தெரிந்து அவர் இந்த மாதிரி ஆக்ஷன் இது பண்ணாமல் இருக்கிறாருன்னா அப்போ அவருக்கும் kumarasamy க்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற ரொம்ப வலுவான கேள்வியை எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது.